அனைவருக்கும் வணக்கம். நான் பாண்டியன் பனையேறி. நான்காம் வருட ஆறாம் திணை பனை கனவு திருவிழா நம்ம பனங்காட்டில் ரொம்ப வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது கடந்த மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த திருவிழாவில் வந்து மிக சிறப்பாக நிறைய நிகழ்வுகள், மக்கள் வந்து திரளாக கலந்துக்கிட்டு இதை சிறப்பிச்சாங்க. நம்ம காலையில் இந்த பனையர்களுடைய படையல் ஊர்வலம் ஆரம்பிக்கும் போதே இந்த திருவிழா வந்து சூடு பிடிச்சிருச்சு. பனையேறிகள் வந்து கல் குடங்களை அலங்கரித்து அதுக்கு வந்து பொட்டு வைத்து மாவிலையால் பனை ஓலையால் அதுக்கு தோரணம் கட்டி தலையில் சுமந்து ஒரு ஒரு கரகம் போல் வந்து அதை சுமந்து கொண்டு வந்து நடனமாடி அது வந்து ஒரு மெய் சிலிர்ப்பாக இருந்துச்சு அந்த ஊர்வலம். ஆண்கள்லேருந்து பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து அதை அதை வந்து நடனத்தோடு அந்த ஊர்வலத்தை கொண்டு வந்தாங்க. அதில் சம்பு, பனங்கிழங்கு, அப்புறம் பனை ஓலை பொருட்கள் இதெல்லாம் வந்து அதை அதையும் கொண்டு வந்தாங்க.
பனைக்கு வச்சு படைச்சி கல்லை வந்து முதன்மை பொருளாக வந்து வச்சு அதை வந்து எல்லாருக்கும் வந்து அதை படை படையல் பொருளாக வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. அதை எல்லோரும் வாங்கி அருந்துனாங்க.
அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம மேடைக்கு போனோம். மேடைக்கு போயிட்டு அங்கே நிகழ்வை வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு வந்து நிகழ்வை தொடங்கி நம்ம சிறப்புரையாளர்கள் வந்து சிறப்புரையாற்றினாங்க. அப்புறம் அண்ணன் சீமான் அண்ணன் வந்தாங்க. அவங்க வந்து பனை சார்ந்து பனையேறிகளுடைய பிரச்சனைகள் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க நமக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் பேசினாங்க. பனையேறும் வீர விளையாட்டு போட்டி வந்து ஒரு ஒரு மூணு மூன்றரைக்கா அது துவங்குச்சு. அதில் இந்த இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து இந்த பக்கம் சேலம், நாமக்கல்லேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து இளைஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரபாகரன் என்ற தம்பி வந்து வெறும் பதினோரு புள்ளி அஞ்சு அஞ்சு நொடியில் வந்து அவர் ஒரு மரத்தில் ஏறி இறங்கினார். ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அடுத்தது வந்து நம்ம மரியம் அடைக்கலம், அவர் முதல் போன முறை வந்து அவர் வந்து முதல் பரிசை வென்றவர், அவர் அவர் வென்றார். அந்த பனையேறும் வீர விளையாட்டு போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறமா
ஆனால் இந்த பனை திருவிழாவுக்கு இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வரீங்கண்ணா?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
என்ன சொல்கிறீங்க?
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். நாங்களும் யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்தா நாங்கள் வெடிக்காலில் ஒரு ஆறரை கிலோ வந்துட்டோம். அங்கே கல் கொடுத்துருந்தாங்க, இப்போ பனஞ்சாலை வச்சுருந்தாங்க. அப்படி வந்துட்டு காலைல கஞ்சி குடிச்சிட்டு இப்போ இப்போ ஒரு ஒரு வாரம் வராங்களா, அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே ஓகே, சூப்பர். இது வந்து நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
பொண்ணு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கோம். நாங்கள் பாண்டிச்சேரியில் வரோம்.
பாண்டிச்சேரிலேருந்து. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வேறு எங்கன்னா பார்த்துருக்கீங்களா?
அப்புறம் எதுவுமே பார்க்கல. இது மாதிரி பண்ருட்டியில் பலா திருவிழா பார்த்துருக்கோம். அதை மாதிரி தான் இது இங்கே வந்திருக்கோம்.
ஆ, என்னண்ணா இது?
இது நொங்கு வாங்கிட்டு போகிறோம்.
இப்போ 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 காலம் இப்போ என்னைக்கு சாப்பிட்ற மாதிரி இது?
இப்போ சாப்பிட்றதுக்கு தான் சாப்பிட்றது.
இப்போ சாப்பிட்றதுக்கு அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
இல்லை இல்லை, எங்களுக்கு வீட்டில் தேவையில்ல.
இதை சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் காலையில் என் பொண்ணு, என் ஒய்ஃப், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஃபேமிலியோட வந்துட்டீங்க அப்போ?
ஃபேமிலியில் வந்திருக்கோம்.
கண்டிப்பாக சூப்பர்ண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்னென்ன சொல்ல வரீங்க?
இது மாதிரி எல்லா இடத்துக்கும் நடக்கணும்னு சொல்கிறேன். அப்புறம் வந்து இது மாதிரி கல்லெல்லாம் எல்லா இடத்துலையும் இறக்கி விடலாம், நல்ல விஷயம் தானே. கல்லை கல்லை குடிக்கிறது எவ்வளோ பீர்லாம் குடிச்சு இந்த உடம்பு கெடுத்ததோட கல்லை குடிச்சா நல்ல விஷயம் தானே.
பாண்டிச்சேரி இதா?
பாண்டிச்சேரியில் வந்து எங்கள் ஊர்லேயே ஆக்சுவலி இதெல்லாம் உண்டு இல்லையா? பா அங்கே பார் இருக்குது, இது பா கல்லை இறக்க அனுமதி இப்போ தமிழ்நாட்டிலே அனுமதி கொடுக்கணும்ல.
கல் இருக்குல்ல? கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
வணக்கம், என்னோடய பேர் வந்து அகஸ்டின். நான் எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர் பக்கம் வல்லம். நான் கடந்த நாலு ஆண்டுகளாக இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே மாவழி வந்து தன்னார்வலராக வந்து மாவழி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ மாவழி எப்படி செய்யணுங்கிறத இங்கே வந்து கற்றுருக்கேன். இருந்தாலும் எங்கள் ஊரில் பனையேறிகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டாலுமே பெருசாக மாவழி பற்றி எந்தோட எப்படி செய்யணும்னு தெரியல. இங்கே வந்து தான் செஞ்சு மாவழி எப்படி செய்யணுங்கிறதுலேருந்து எப்படி சுற்றணுங்கிறத இங்கே எனக்கு தெரியும்.
ஆ எங்கேருந்து எங்கேருந்து வரீங்க இந்த பனை திருவிழாக்கு?
வணக்கம். ஆ, வணக்கம். நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். இங்கே திருவிழா ஃபஸ்ட் டைம் நாங்கள் அட்டன் பண்ணுறோம். இன்ஸ்டாவில் போஸ்ட் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு தான் வந்தோம். நாங்கள் வந்தோடனே இங்கே அந்த திருவிழா ஃபஸ்ட்டு படையல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்தது. இதெல்லாம் என் எதுக்கு யூஸ் பண்ணணுன்னே தெரியல, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் இருந்தது. இது மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பனைமரம் வந்துட்டு முன்னாடி நிறைய இருந்தது. சின்ன வயசுல நிறைய பார்த்துருக்கேன். இப்போ க- ரொம்ப கம்மியாயிருச்சு. அஹ் இப்படி ஒரு திருவிழா கண்டிப்பாக தேவை. ஆஹ் எனக்கு அந்த கல் பற்றிலாம் அந்த அளவுக்கு பெரிய ஐடியா இல்லை. ஆனால் பனைமரம் கண்டிப்பாக தேவை. டாப் டு பாட்டம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே நமக்கு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து எல்லாமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுற பொருட்கள் தான். இதில் இன்னும் தெரியாத விஷயம் என்னென்னா, சீசனுக்கு சீசன் வந்து இதில் ப்ராடக்ட்ஸ் நமக்கு என்ன தேவையோ அதை பனைமரம் கொடுக்கும். மற்றதெல்லாம் ஒரு ஒரு சீசனுக்கு, இப்போ மாம்பழம்னா அந்த சீசனுக்கு மட்டும் வரும். ஆஹ் ஒவ்வொன்றுமே பழங்கள் வந்து அந்தந்த சீசனுக்கு இருக்கும். இது வந்து பனங்கிழங்கு ஒரு சீசனில் இருக்கும், நொங்கு ஒரு சீசனில் இருக்கும், அதுக்கப்புறம் கருப்பட்டி அஹ், சில இதில் அந்த டைமில் தான் காய்ச்சுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கும். ஆஹ் பனம் பழம் இருக்கும். அ- அப்படியே அதோட ஸ்டேஜஸ் வந்து ஒவ்வொன்றா எல்லாமே யூஸ் யூஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறது பனைமரம் தான். கண்டிப்பாக நம்ம அதை காப்பாற்றியே ஆகணும்.
எதில் செஞ்சதுங்க இந்த மாலை?
இந்த மாலை வந்து பனை ஓலையில பண்ணது. நீங்க வந்து நிறைய பூக்கள்ல ஏலக்காய், வெட்டிவேர், மயிலிறகு மாலை இந்த மாதிரி மாலைகள் தான் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ரீக்ரியேஷன் பண்ணி பனை ஓலையிலே மாலை கொண்டு வந்திருக்கோம். இதோட வேலிடிட்டி டைம் வந்து லைஃப் லாங் இருக்கும். ஸோ இது வந்து டஸ்ட் படிஞ்சா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர்ல வேணும், என்ன அளவில் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம். ஃபோட்டோஸ்க்கு, சிலைகளுக்கு கூட மாலை போடலாம். இது கல்யாண மாலையா கூட பயன்படுத்தலாம்.
லைஃபும் நல்லா வரும்.
லைஃப் நல்லா வரும்.
ஓகே, ப முழுக்க முழுக்க பனை ஓலையில் செஞ்சதுங்களா?
ஆமா, ஃபுல்லாவே பனை ஓலையில பண்றது தான்.
இதோட விலை வந்து எவ்வளோங்க?
இது அளவுகளில் பொறுத்து மாறுபடும். இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நம்மள்ட்ட மாலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
சூ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ நான் அந்த மாலை வாங்கணும்னு நினச்சேன்னா எப்படிங்க கான்டாக்ட் பண்ணுறது?
வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா nine one two three five two zero three nine zero.
Super சூப்பருங்க.
முதல்ல ஏறினது வந்து பதினாலு புள்ளி எண்பத்தோரு செகண்ட், அதாவது பதினாலு செகண்ட் பதினாலு செகண்டு புள்ளி எண்பத்தொன்று. இறுதியாக அவர் ஏறின செகண்ட் வந்து பதினொன்று புள்ளி பதினாறு.
சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ரொம்ப சரியான பேரு தோழர் பிரபாகரன்.
மாவழி சுற்றுறதுக்கான ஆய ஆயத்தங்களை பண்ண ஆரம்பித்தோம். மாவழி வந்து இங்கே அதுக்குள்ளே வந்து வந்து இந்த தன்னார்வலர்கள் அதை அழகாக கட்டி முடிச்சிருந்தாங்க. அதை கொண்டு வந்து எல்லாரையும் வந்து வரிசையாக நிற்க வச்சு அதை வந்து நம்ம சுற்ற வைக்கும் போதெல்லாம் ஒரு ஏழு எட்டரை ஆயிடுச்சு. ரொம்ப அதை சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே வந்து ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இன்றைக்கி இந்த ஒரு முறை மாவழி சுற்றுற நிகழ்வு. மாவழி சுற்றுற நிகழ்வு முடிஞ்சதுக்கப்புறமா சொக்கப்பனை கொளுத்தி அதை சுற்றி மக்கள் வந்து கொண்டாட்டமாக இந்த திருவிழா வந்து நடனமாடி கொண்டாடி தீர்த்தாங்க. ரொம்ப நேரம் அவங்க வந்து ஆடலும் பாடலுமாக இருந்தாங்க. அது முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த திருவிழாவினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்து திருவிழா முடிஞ்சதுங்க. வேறு எப்பவும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நண்பர்கள், தோழர்கள் வந்து இந்த இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய வருகையை வந்து பதிவு பண்ணாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வந்து வந்து கலந்துக்கிட்ட, நம்மோடு சேர்ந்து கொண்டாடிய, இங்கே ஊருக்குள்ளே போயிட்டு மக்களோட உறவாடிய அனைத்து தோழமைகளுக்கும், இந்த திருவிழா வந்து பதிவு செய்த டிஜிட்டல் மீடியா தோழமைகளுக்கும், காட்சி ஊடக தோழர்களுக்கும், நமக்கு வந்து பாதுகாப்பு அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும், அனைவருக்குமே வந்து எங்கள் எங்கள் நம்ம இந்த திருவிழாவில் வந்து தன்னார்வலராக பங் தங்களுடைய பங்களிப்பை கொடுத்த பணியேறிகள் பணியேறிகள் உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த திருவிழா இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நடைபெறும். அதுலேயும் வந்து உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய வருகையும் உங்களுடைய ஆதரவும் எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.